நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என் முதற்கண் வணக்கம். கடவுளர்களால் எல்லோரும் நன்றாக வாழ்வோம், நன்றாக இருப்போம், தன்னம்பிக்கையோடு வாழ்வோம், முயற்சி எடுப்போம், வெற்றி அடைவோம். நண்பர்களே, தற்போது ஒரு சிறிய ஒரு ஜோதிட விழிப்புணர்வு என்ற முறையில் உங்களுக்காக ஒரு சிறிய பதிவு. காலம் காலமாக நாம் என்ன செய்கின்றோம்? 12 ராசி 27 நட்சத்திரம் இதில் பிறந்த நாம் இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் என்று நான் என்று சொல்கிறேன். ரிஷபராசி நான், இப்படி 12 ராசியும் என்னுடைய ராசி, 27 நட்சத்திரம் என்னுடைய நட்சத்திரம் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். நன்றாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அனைவரும். என்னவென்றால், இந்த 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான் அப்துல் கலாம் அவர்கள், பெரும் பெரும் தலைவர்கள், சுதந்திர தியாகிகள், ஞானிகள் என்று பார்ப்போற்றும் பெரியோர்கள் அனைவருமே இந்த 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான். நாம் கும்பராசி சதய நட்சத்திரம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். நீங்கள் சொல்வது தவறில்லை. ஆனால் நம் நாட்டில் பிறந்த 150 கோடி மக்களும் இந்த 12 ராசி 27 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த ராசி எனக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைத்து அந்த ராசிக்கு என்ன பலன் என்று என்னிடம் கேட்கின்றீர்கள். நான் சொல்லுவது என்னவென்றால், நாம் ஒரு உடல்நிலை சரியில்லை என்றால் டாக்டரிடம் போகிறோம். அவர் என்ன சொல்லுகின்றார் என்று பார்த்து அதற்கான வழிமுறையில் நாம் நம்முடைய உடலை சரிப்படுத்திக் கொள்கிறோம். அவர் சொல்றபடி நடந்து கொள்கிறோம். இப்படி நம் தேவைக்கு தேவையானவர்களை, அறிந்தவர்களை, தெரிந்தவர்களை சென்று பார்த்து நாம் அதை சரி செய்து கொள்கிறோம். அதே போன்றுதான் ஜோதிடர் என்பவர் உங்கள் நட்சத்திரத்தில் நீங்கள் மட்டும் பிறக்கவில்லை, அதே நட்சத்திரத்தில் அதே ராசியில் பல கோடி மக்கள் பிறந்திருக்கின்றார்கள்.
அத்தனை பேரும் உங்களுக்கு உங்களை போன்றே இருக்கின்றார்களா? நீங்கள் செய்யும் தொழிலை செய்கின்றார்களா? உங்கள் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதே போல் இருக்கின்றார்களா? ஒவ்வொருவரும் தனித்தன்மையானவர்கள் நண்பர்களே, இளைஞர்களே. இன்றைய இந்திய இளைஞர்கள் ஒவ்வொருவரும் நாளை ஒரு ஜனாதிபதி ஆகலாம், நாளை ஒரு அப்துல் கலாம் ஆகலாம். எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாட்டை காக்கும் வீரர்களாகலாம், தேசத்தை காக்கும் நண்பர்களாகலாம். உங்களால் செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. தன்னம்பிக்கையோடு இருங்கள். யாரையும் மற்றவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்களை பற்றி நீங்கள் யோசியுங்கள். நாம் என்ன செய்தோம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை உணர்ந்து அதன் வழியில் நாம் வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொண்டால் வெற்றி நிச்சயம் நண்பர்களே, எந்த மாற்றமும் இல்லை. அதை விடுத்து எதற்கெடுத்தாலும் ஜோதிடரும் செல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. ஏனென்றால் நீங்கள் ஒரு கல்வியை உங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த கல்வியை படித்திருந்தால் மட்டுமே அந்த வேலை கிடைக்கும். அப்படி இருக்கும்போது கல்வி கற்கும் காலங்களில் நீங்கள் கல்வி பயிலவில்லை என்றால் எப்படி அந்த வேலை கிடைக்கும்? அப்ப அந்த தகுதி வேண்டும். அதே போன்றுதான் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் நீங்கள் அடைய வேண்டும் என்றால் அந்த தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த தகுதி நம்மிடம் இல்லை என்று தவறாக நினைக்க வேண்டாம். எல்லோரும் அறிவாளிகளே, யாரும் யாருக்கும் இளைத்தவர்கள் அல்ல நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. உங்களால் எல்லாம் முடியும். ஆனால் என்னால் முடியாது என்று நீங்கள் நினைக்கும் போது அது முடியாமலே போகிறது. முடியும் என்று நினைத்து உங்களால் எதை செய்ய முடியும், உங்கள் வயது என்ன, உங்கள் பலம் என்ன என்பது உங்களுக்கு தான் தெரியும். அதை பொறுத்து எதை சாதிக்கலாம், நம்மால் முடிந்தது இந்த நாட்டுக்கு என்ன செய்யலாம், நம் வீட்டுக்கு என்ன செய்யலாம், நம் தாய் தந்தையரிடம் எப்படி ஆசி பெறலாம் என்று யோசியுங்கள். ஆலோசனை கேளுங்கள். எங்களிடம் வாருங்கள், உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை சொல்கின்றோம். ஜாதகத்தை பார்த்து அதில் முறையான கல்வி கற்ற ஆசிரியரிடம் படித்த மாணவர்களிடம் சென்று நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தேவையானவற்றை வழிகாட்ட நாங்கள் காத்திருக்கின்றோம் நண்பர்களே. ஏனென்றால் இன்று வருட ராசி பலன், மாத ராசி பலன், நாள் ராசி பலன், பொங்கல் ராசி பலன், சித்திரை மாத ராசி பலன், எத்தனை ராசி பலன்கள்!
இந்த 27 நட்சத்திரம் 12 ராசியில் பிறந்த எல்லோருக்குமே அது பொருந்துமா? சற்று அதை மனதில் வைத்து அதையெல்லாம் பார்த்து நேரத்தை வீணடிக்காமல், அதை கேட்டு மனதில் சஞ்சலப்படாமல் தைரியமாக இருங்கள். உங்களுக்கென்று இறைவன் ஒரு திறமையை கொடுத்திருக்கின்றார். அந்த திறமை அவசியம் உங்களிடம் உள்ளது. அது என்னவென்று உங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை, அவ்வளவுதான். அதை அறிந்துவிட்டால் நீங்களே வெற்றியாளர். ஆதலால் காலம் பொன்னாடாத நண்பர்களே, நேரத்தை வீணாக்க வேண்டாம். உங்களால் எதையும் சாதிக்க முடியும். இறையருள் எல்லோரிடம் உள்ளது. இறைவனுடைய அருள் இல்லை என்றால் நாம் இப்படி நடமாடவே முடியாது. முதலில் அவருடைய அருள் இருக்க வேண்டியதுதான். நாம் நன்றாக பேசுகிறோம், பார்க்கின்றோம், ஒரு செயலை செய்கின்றோம், எல்லாவற்றையும் செய்யும் நம்மால் முடிகிறது என்றால் கடவுளின் அருளால் தான். ஆதலால் எல்லோரும் நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு முன்னேற்றமான பாதைக்கு செல்ல முனைந்து பாடுபடுங்கள் என்று கூறி என்னுடைய உரை முடிக்கிறேன். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். நன்றி, வணக்கம்.